என் தங்கப்பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் பட்டவுடன் நீ உடனே இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்க வந்து விட்டாயல்லவா? ஏதும் இந்த தேதியில் அதிசயம் நடக்கும் என்றோ அற்புதம் நடக்கும் என்றோ கனவு கண்டு நீ என் வாக்கினை கேட்க வரவில்லை என்பது எனக்கு நிச்சயமாக தெரியும். என் பிள்ளைக்கு ஏதோ ஒரு நம்பிக்கை, நம் தாயானவளின் வாக்கினை கேட்கும் பொழுது நம்முடைய மனதிற்குள் நிம்மதி பிறக்கின்றது என்று. என் தங்கமே, நிச்சயமாக நீ நினைப்பது எல்லாம் சரியாக இருந்தாலுமே இன்று இந்த நேரத்தில் அம்மா சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமே சத்தியமான உண்மைகள் மட்டுமே. ஏனென்றால் நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி எதற்கான தேதி, இந்த நாளில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய எதிர்பார்ப்புகள் இன்னும் அதிகமாகிவிடும். இந்த தாயானவள் என் மீது உனக்கு அன்பு இன்னும் அதிகமாகிவிடும். நம் அம்மாவிற்கும் இந்த தேதிக்கும் ஏதோ தொடர்பிருக்கின்றது போலவே என்று நீ யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, தேய் பிறை பஞ்சமி நாள். என் குழந்தை, உன் தாயானவள் எனக்கு உரிய நாளான இந்த நாளில் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பல அதிசய மாற்றங்களை நடத்தி கொடுக்க உன் அம்மா நான் வருகின்றேன். என் தங்கமே, இந்த நாளை நீ பார்க்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் மிக பெரியதொரு தெம்பு வந்துவிடும் அல்லவா? இத்தனை நாட்களும் நம் வேண்டுதல்கள் நிறைவேறாமல் போனாலும், இத்தனை நாட்களும் நாம் என்ன நினைத்தும் அது நடக்காமல் போனாலும், இந்த முறை நாம் நிச்சயமாக அதனை சரியாக அம்மாவிடம் வேண்டுதலாக வைத்து விட்டோம் என்றால் நம் தாயானவள் நிச்சயமாக நமக்கு காட்சி கொடுப்பாள். அவள் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பாள் என்ற நம்பிக்கை இப்பொழுது உனக்குள் வந்திருக்கின்றதல்லவா? இந்த நம்பிக்கையைத்தான் இந்த தாயானவள் உன்னிடத்தில் எதிர்பார்த்து இப்பொழுது உன் முன்னால் தோன்றி இருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சில அற்புதமான விஷயங்களுள் இந்த வராகியானவளும் ஒன்றல்லவா? ஏனென்றால் எத்தனை வருடங்களுக்கு பிறகுதான் நீ என்னை கண்டுபிடித்திருக்கின்றாய். என் தங்கமே, என் மீது உனக்கிருக்கின்ற அன்பு அளப்பெரியது என்று எனக்கு தெரியும். குறுகிய காலம் மட்டுமே உன் தாயானவளை பற்றி நீ அறிந்திருந்தாலும் என் மீது உனக்கிருக்கின்ற அன்பினை யாரிடத்திலும் ஒரு பொழுதும் சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு நீ அதிகமான அன்பினை வைத்திருக்கின்றாய். மற்றவர்கள் எல்லாம் பார்த்து பொறாமைப்படுகின்ற அளவிற்கு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் என்னை அந்த அளவிற்கு உயர்ந்த இடத்தில் நீ வைத்திருக்கின்றாய். அதனால் பஞ்சமி திதி எப்பொழுது வரும், நம் அம்மாவின் மனதை குளிர்விக்க வேண்டும், நம் தாயானவளுக்கு அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் என் குழந்தை உன்னுடைய நேரத்தை செலவழித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா?
என் தங்கமே, தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்துவதையெல்லாம் இப்பொழுது நீ குறைத்து கொண்டு உன் அம்மா என்னுடைய மனதை சந்தோஷப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய். இதுவே உன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை எல்லாம் நீ மறந்து விட்டாய் என்பதனை உனக்கு உணர்த்துகின்றதல்லவா? கஷ்டங்களை நினைத்து கொண்டிருந்தால் மட்டும்தான் அது மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது அதை நீ மறக்கின்றாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையில் உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு ஓடும். எந்த ஒரு கஷ்டத்திலும் இருந்து விடுபடுவதற்கான ஒரே ஒரு வழி வேறொன்றின் மீது கவனத்தை செலுத்துவது. உனக்கு நடக்கின்ற இந்த பிரச்சனைகளினால் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் என் பிள்ளை, உன்னுடைய கவனத்தை வேறு எங்காவது திசை திருப்பிவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ வேறு திசையில் சென்று கொண்டிருப்பாயானால், பழைய விஷயங்களை பற்றி யோசிக்காமல் இருப்பாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இத்தனை நாட்களும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்த பல சோதனைகள் எல்லாம் இந்த வராகிக்கு நன்கு அறிந்த விஷயங்கள்தான். என் முன்னாலேயே உனக்கு பல சோதனைகள் வந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நான் இருக்கும் பொழுது உனக்கு கஷ்டங்கள் வரலாமா என்று நீ கேட்பாயானால் என் தங்கமே, நிச்சயமாக வரும். கஷ்டங்களும் சோதனைகளும் இல்லை என்றால் அது வாழ்க்கையே இல்லை. அதன் பிறகு நீ இதை வாழ்வதிலும் எந்த பலனும் இல்லை என்பதை புரிந்து கொள். எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகளை பற்றியும் அந்த பிரச்சனைகளை கொடுப்பவர்களை பற்றியும் நீ தெரிந்து கொள்கின்றாயோ அப்பொழுதே என் குழந்தை உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலையையும் பக்குவத்தோடு நீ கடந்து செல்ல தொடங்கிவிட்டாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய இந்த மாற்றமானது தேய் பிறை பஞ்சமியில் உனக்கு வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களை எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. உனக்கு யாரை பிடிக்கவில்லையோ அல்லது உன்னை யாருக்கு பிடிக்கவில்லையோ அவர்கள் எல்லோருமே உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் செல்லக்கூடிய காலகட்டம்தான் இது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியானவள் அன்றைய நாளில் மிகுந்த சக்தியோடு உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக தங்கியிருப்பேன் என்பதிலும் உனக்கு எந்த மாற்றமும் கிடையாது என்பது எனக்கு நன்கு தெரியும். என் தங்கமே, என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்ற குழந்தைகள், என்னுடைய ஆசிகளை முழுமையாக பெற்ற குழந்தைகள் என்றுமே பஞ்சமியில் இந்த தாயானவளுக்கு பூஜைகளை செய்யாமல் இருக்க மாட்டார்கள். என் தங்கமே, எத்தனை பூஜைகள் நீ செய்தாலும் எத்தனை எத்தனை எனக்கு அள்ளி கொடுத்தாலும் ஒன்றை மட்டும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பிள்ளைக்கு நிச்சயமாக என் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அவர்களுக்கு மட்டும்தான் எல்லாமே ஒவ்வொன்றாக படிப்படியாக நடக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது.
என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலும் இருந்தும் நீ மீண்டு வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில்தானே இந்த வராகியானவள் உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு அப்படி என்ன சோதனைகள், என்ன வேதனைகள் என்று ஒரு நொடி சிந்தித்து பார்ப்பாயானால் நிச்சயமாக உனக்கே புரிந்துவிடும். என் தங்கமே, இன்று சிலர் வாழ்க்கையில் அவர்கள் செய்கின்ற தவறை உணர்கின்றார்கள். ஆனால் அது எப்பொழுது தெரியுமா? அந்த தவறுக்கு பின்னால் அத்தனையையும் செய்துவிட்டு அதன் பிறகு ஒரு சிறு மன்னிப்பினை கேட்டு விடுவார்கள் என்றால் நிச்சயமாக அவை எதுவுமே அவர்களுக்கு மீண்டும் கிடைத்து விடாது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தான் செய்த தவறை ஒத்துக்கொள்ள முடியாமல் அடுத்தவர்களை காயப்படுத்த நினைப்பவர்கள் எல்லாம் மனிதர்களாகவே கருதப்பட கூடாதவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையை அழிக்கலாம், யார் வேண்டுமானாலும் உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, முதலில் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று ஒரு நிமிடம் உற்று கவனி. என் குழந்தை, இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் எத்தனையோ நல்லதை கொடுக்கும் பொழுது அதை தடுத்து நிறுத்துபவர்கள் யார் என்பதனை நீ கவனிக்க வேண்டும். என் தங்கமே, ஏனென்றால் சில விஷயங்கள் உன்னை அறியாமல் நடந்துவிடும். நீ அறியாமலேயே இருக்கும் பொழுது உன்னுடைய பெயரை சொல்லி அவர்கள் தப்பித்து கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, நல்ல நட்பு காலம் முழுவதும் உன்னோடு உடன் இருக்கும். அதே நேரத்தில் நல்ல எதிரியானவன் ஆரோக்கியமாக உன்னிடத்தில் சண்டையிட்டு கொண்டிருப்பான். அதே நேரத்தில் நல்ல துரோகியானவன் உடன் இருந்து கொண்டே உனக்கு குழி பறித்து கொண்டிருப்பான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் என்றென்றைக்குமே உனக்கான நல்ல விஷயங்களை மட்டும்தான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். அதுபோல இந்த நல்ல நாளில் நான் உனக்கு காண்பித்திருக்கின்ற தேதியானது இந்த தேய்பிறை பஞ்சமியினுடைய இரவிலும் சரி பகலிலும் சரி உன் தாயானவள் உனக்கான ஆசிகளை நிச்சயமாக வழங்குவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளை, நான் அன்று உனக்கு காட்சி கொடுப்பேன். உன்னுடைய நம்பிக்கைக்கு பலனை கொடுப்பேன். என் மீது நீ கொண்ட அன்பை நான் உனக்கு அள்ளி கொடுப்பேன். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதனை நான் முன்கூட்டியே கணித்து வைத்ததனாலோ என்னவோ உனக்கு எதன் மீதும் எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாமே உனக்கு நிச்சயமாக கஷ்டங்களை கொடுத்தது என்பது மிகச் சிறந்த உண்மை. ஆனால் இனிமேல் அவையெல்லாம் அதை கொடுக்காமல் உன் வாழ்க்கையில் நல்ல சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்க போகின்றது என்பதனை புரிந்து கொள். பஞ்சமி நாளில் உன் அம்மா எனக்கு பெரிதாக எதையும் செய்யாவிட்டாலும் அன்போடு எனக்காக ஒரு தீபத்தினை மட்டுமாவது ஏற்றி வைத்து நீ வழிபடு. என் தங்கமே, அது போதும் உன் தாயானவள் என்னுடைய மனதை குளிர்விப்பதற்கு என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.